ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் my v3 ads என்ன பண்ணாலும் ஓப்பன் ஆகலை. காலையில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை ஃபாலோ பண்ணியுமே அந்த மெத்தடுமே இதில் வந்து ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபைனலாக my v3ads வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், அந்த ஆப் அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூகுள் க்ரோம் ஆப்பை வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அந்த ஆப்பை அப்டேட் பண்ணி முடிச்சுட்டு பேக் கொடுத்து வெளியே வந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் க்ரோம் வந்து அப்டேட் ஆகி முடிச்சிருச்சு. ஸோ பாருங்கள், ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி காட்டிட் மட்டும் கேட்கும். அந்த காட்டிட் கொடுத்துட்டு பேக் கொடுத்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட my v3 ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அந்த ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆப் ஐக்கானை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அன்இன்ஸ்டால் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஆப்பை வந்து ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அகைன் திரும்ப நீங்கள் நியூவாக ப்ளே ஸ்டோருக்குள்ளே திரும்ப போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு திரும்ப my v3ads மேலே டைப் பண்ணி ப்ளே ஸ்டோரில் my v3 ads ஆப்பை அகைன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். திரும்பவும் நீங்கள் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்ஸ்டால்டு வந்ததும் நீங்கள் பேக் கொடுத்து திரும்பவும் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். ஒரு தடவை ஆஃப் பண்ணிவிட்டு மொபைலை ஆன் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆகும். நீங்கள் லைவாகவே இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் ஆன் ஆன உடனே திரும்ப உங்கள் my v3ads ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு ஸ்லோவாக இருந்தாலும் வெயிட் பண்ணுங்கள். நானும் இதில் கொஞ்சம் ஓரளவு ஐடி பாஸ்வேர்டு போடுறதை மட்டும்தான் பாஸ் பண்ணிட்டு மற்றதெல்லாம் அப்படியே உங்களுக்கு லைவில் காட்டுறேன், நீங்களே பார்க்கலாம். யூசர் ஐடியும் யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்கும். ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ண உடனே ஆல்ரெடி சேவ் பண்ணியிருந்தது வந்தாலுமே அதை என்ட்ரு பண்ணாமல் நீங்கள் மோஸ்ட்லி நீங்களே டைப் பண்ணுங்கள். ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் மட்டும் டைப் பண்ணிட்டு நியூவாக க்ரோமில் கூட நீங்கள் அகைன்ஸ்ட் திரும்ப நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. அப்படி சேவ் பண்ணிக்கிட்டால் பெஸ்ட்டு. ஸோ இப்போ யூசர் நேமும் பாஸ்வேர்டும் நான் மேனுவலாக என்னோடய கீபேடில் டைப் பண்ணி நான் லாகின் பண்ணுறேன். ஸோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், லோடிங் ஆகுது. பட் ஆனால் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆப் ஓப்பன் ஆயிடுச்சு. நேம்லாம் காட்டுதானா பாருங்கள், நேமும் காட்டிருச்சு. ஸோ யூசர் நேமும் நேமும் வந்து மேலே ஷோ ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 8 மணி. ஸோ இப்போ நைட்டு தான் நம்ம போடுறோம். பாருங்கள், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் ஷோ பண்ணி காட்டுறேன். அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளே ஆகுதான்னு பார்த்துட்டு வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவும் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.